குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
திருச்சியில் 9 வயது முதலானவர்கள் விளையாடும் வகையில் முதல் முறையாக ResQRoom Trichy என்ற கேளிக்கை விளையாட்டு துவங்கப்பட்டுள்ளது. ஸ்ரீராம் சங்கர், அவரது மனைவி ஜெய்ஸ்ரீ இதை உருவாக்கி மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துள்ளனர். தற்பொழுது 3 தீம்களை கொண்டு இந்த விளையாட்டு செயல்படுகிறது. ஒரு அறைக்குள் சென்று அதில் இருக்கும் விஷயங்களை வைத்து எப்படி வெளியே வருவது என்பதுதான் விளையாட்டு. 9 வயது முதலானவர்கள் இதில் ஆர்வமுடன் ஈடுபடுகின்றனர்.
4 கிளாக்கில் டைமை வந்து அசெண்டிங் ஆர்டரில் இது பண்ணி மாற்றிக்கங்க. ஃபார்ம் பண்ணி கிளாக்கையும் ஒரு ஒரு இதையும் 1 2 3 4ன்னு டைம் ஆர்டர் படி மாற்றிக்கங்க. மாற்றிட்டிங்கன்னா அதில் வச்சு ஃபார்ம் பண்ணிங்கன்னா அந்த லாக்குக்கு க்ளூ உங்களுக்கு கிடைக்கும்.
நாங்கள் எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் இந்த இதுக்கு வந்தோம். இன்ஸ்டா பார்த்து தான் வந்தோம். இன்ஸ்டா பார்த்தப்ப எங்களுக்கு எது என்ன ஏது எதுவுமே தெரியல. ஸோ இங்கே உள்ளுக்கு நேச்சுரலாக வந்து பார்க்குறப்ப உள்ளே நுழைஞ்சோடனே ரொம்ப எக்ஸைட்டடாக பார்க்கவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஸோ இங்கே வந்து 3 தீம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே நுழைஞ்சோடனே எங்களுக்கு தீமெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ நாங்கள் சூஸ் பண்ண தீம் எப்படி இருக்கும் என்னன்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தப்போ நாங்கள் சூஸ் பண்ணது பேங்க் சூஸ் பண்ணோம். ஸோ உள்ளே போய் பார்த்தப்போ ஒரு பேங்க் எப்படி இருக்குமோ அதே மாதிரி செம்ம சூப்பராக பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ பேங்க்கில் வந்துட்டு அந்த ஏடிஎம் மணி எல்லாமே இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்தோன்னே எங்களுக்கு பேங்க்லேருந்து அமௌண்ட்டு வந்துட்டு ராப் பண்ணுற மாதிரி தான் எங்களுக்கு வந்து ஒரு இது கொடுத்துருந்தாங்க. ஸோ நாங்கள் உள்ளே போயிட்டு க்ளூஸ் எல்லாமே கண்டுபிடிச்சிட்டு நாங்கள் ராப் பண்ணோம். ஆனால் வந்து உள்ளே போய் பார்க்குறப்போ செம்ம இதாக இருந்துச்சு. நம்ம ஏடிஎம்குள்ளே போகிறப்பையும் ஒரு பேங்க்குள்ளே போகிறப்ப எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி வேறு லெவலில் இருந்துச்சு. இப்போ ஓடிட்டுருக்க இந்த இயந்திர உலகத்தில் வந்துட்டு எந்த ஒரு ஃபோனும் எதுவுமே இல்லாமல் ஒரு 1 ஹவருக்கு ஸ்ட்ரெஸ் பஸ்டராக சூப்பராக ஒரு Game பார்த்தோம். இந்த கேமை நாங்கள் ப்ளே பண்ணிட்டு தான் வந்திருக்கோம். ஸோ ப்ளே பண்ணி முடிச்சோன்னே எங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்க. அண்ட் வந்து மெடல்லாம் கொடுத்துருக்காங்க. மெடல்லாம் வின் பண்ணிவிட்டு நாங்கள் இப்போ வந்திருக்கோம்.
இப்படி இந்த மாதிரி ResQRoom இருக்குன்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொன்னாங்க. ஸோ வந்து பார்க்கலான்னு பார்த்தா செம்மையாக இருக்குது. ஆம்பியன்ஸே சூப்பராக இருக்குது. இந்த அளவுக்கு இப்படி இருக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கல. பட் உள்ளே போய் பார்த்தா அவ்வளோ சூப்பராக இருக்குது. த்ரில்லிங்காக இருந்துச்சு. ஒரு பேங்க்கோட ரியலாக எப்படி ராபரி பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்துச்சு. நீங்கள் பார்த்து துணிவு மூவியில் வந்த மாதிரி ஒரு பேங்க் எப்படி இது பண்ணுவாங்களோ அந்த மாதிரி ஒரு ரியல் ஃபீலாக இருந்துச்சு. அந்த உள்ளே போய் அமௌண்ட்டை எடுக்கிறது, அந்த த்ரில்லிங்னஸ்லாம் ஒவ்வொன்றும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இது ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருக்கும், சூப்பராக இருக்கும். இன்றைக்கி இருக்கக்கூடிய அடல்ட்ஸ்க்குலாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருக்கும்போது இந்த மாதிரி வரும்போது அவங்களுக்கு ரொம்ப ஒரு ஃப்ரீயாக இருக்கும், ஃபிசிக்கலாகவும் இருக்கும், பட் மைண்ட் கேமாகவும் இருக்குது. நல்லா த்ரில்லிங் அண்ட் சூப்பராக இருக்குது. ஸோ மார்வலஸ் எக்ஸ்பீரியன்ஸ் செம்மையாக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் வரலாம்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் இங்கே வந்தேன். இன்ஸ்டாகிராம் பார்த்து தான் வந்தோம். ரொம்பவே த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஃபன் பண்ணுறதுக்கான ஒரு பிளேஸ் தான் இது. அண்ட் இப்போல்லாம் மொபைல் ஃபோனில் தான் எல்லோரும் Game விளையாண்டுட்டு இருக்கோம். அதை தாண்டி விர்ச்சுவல் லைஃப்பை தாண்டி இங்கே வந்து ரியல் லைஃப்பில் நாங்கள் விளையாண்டப்போ உண்மையிலேயே செம்மையாக என்ஜாய் பண்ணோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் கூட, ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட வரதுக்கு ஏற்ற இடம் இந்த ResQRoom.
மொபைல் போனில் மூழ்கி கிடக்கும் இந்த காலகட்டத்தில் இந்த விளையாட்டு மக்களை கவர்கிறது. குழுவாக விளையாடுவதால் குழு உணர்வும் மேலோங்குகிறது. கல்லூரி மாணவர்கள், பணிபுரிவோர் என அனைத்து தரப்பினருக்கும் மன அழுத்தத்தை போக்கும் வகையில் இந்த விளையாட்டு அமைந்துள்ளது. திருச்சியில் முதல் முறையாக கொண்டுவரப்பட்டுள்ள இந்த ResQRoom விளையாட்டுக்கு மக்கள் நல்ல ஆதரவு அளித்து வருகின்றனர்.
இது வந்து 9 வயசுலேருந்து 99 வயசு வரைக்கும். 99 வயசுங்கிறது ஒரு நம்பர் ஃபேக்டருக்காண்டி சொல்கிறோம். பட் எனி ஏஜ் குரூப் விளாட்லாம். 9 வயசுக்கு மேலே உங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு மொபைல் இல்லாமல் ஒரு family fun time, friends fun time, office colleagues fun time, அந்த மாதிரி வந்து இன்றைக்கி இருக்கிற இயந்திர உலகத்துலேருந்து ஒரு பிரேக் உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி Trichy க்கு நம்ம ஃபஸ்ட்டாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இது எப்படி இந்த ஐடியா எங்களுக்கு வந்ததுன்னா, இதுக்கு முன்னாடி ஏற்கனவே பவுன்சி ஹவுஸ்ன்னு சின்ன குழந்தைங்க விளாட்றதுக்கு வச்சுருக்கோம். ஸோ அங்கே வர பேரண்ட்ஸ் வந்து எங்கள்கிட்ட பெரியவங்களுக்கு எதாவது பண்ணுங்க பண்ணுங்க அப்படின்னு சொன்ன உடனே இந்த ஐடியா வந்து ஒரு Trichy க்கு ஃபஸ்ட் டைமாக இருக்குது அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து இப்போ வரைக்கும் நாங்கள் ஓப்பன் பண்ணி 1 மந்த் ஆகுது. ஸோ ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்குது, வந்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுறாங்க. இது எங்களுக்கு அவங்க ஃபீட்பேக் சொல்லும் போது எப்படின்னா, நாங்கள் Trichy மக்களுக்கு ஒரு giving back to the society அப்படின்னு சொல்லி எங்களுக்கு பிஸ்னஸாக இல்லாமல் நாங்கள் சொசைட்டிக்கு நல்லது பண்ணுறதா இதை வந்து பண்ணுறோங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு ரொம்ப thanks. இப்போ இது வரைக்கும் வந்து பல ஏஜ் குரூப்பில் வந்து Trichy மக்கள் வந்து எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ வீக்கெண்ட்ஸ் யூஸ்வலாகவே ஃபுல்லாகவே புக்கிங்கில் இருக்குது. இது வந்து நாங்கள் ப்ரீ புக்கிங் பேசிஸ்ன்னு சொல்கிறதுக்கு காரணம், நீங்கள் இங்கே வந்து வெயிட் பண்ண வேண்டாம். முன்னாடியே எங்களுக்கு கால் பண்ணி எத்தனை பேர் எத்தனை நம்ம மணிக்குன்னு சொல்லிட்டிங்கன்னா உங்களுக்கு உண்டான புக்கிங்கை பண்ணி வச்சுருவோம். ஸோ மக்கள் இது வரைக்கும் இது வந்து அதாவது ஜெயிக்கிறது தோக்கிறத பற்றி இல்லை, இது வந்து உங்களுக்கு வந்து அந்த கொடுக்கப்பட்ட தீமை வந்து நீங்கள் சால்வ் பண்ணி வெளியில் வர்றது, அதுதான் பேர் ரெஸ்கியூ ரூமுங்கிறது. இது வின்னிங் அண்ட் லூசிங்கை பற்றி இல்லை. ஸோ இது ஒரு ஃபன் ஃபேக்டர் அப்படிங்கிறது தான் இதில் நாங்கள் ப்ரமோட் பண்ணுறது. வந்தீங்கன்னா கண்டிப்பாகவே எல்லாருமே என்ஜாய் பண்ணுவீங்க. உங்களுக்குள்ளே ஒரு இன்ட்ராக்ஷன் பாண்ட் ஆகும். ஸோ இது வந்து ரிப்பீட்டாகவும் வராங்க, அடுத்தடுத்த தீமை ட்ரை பண்ணுறதுக்கு வராங்க. ஸோ மக்கள் இதை நல்லாவே வரவேற்கிறாங்க. அது எங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை நாங்களும் பண்ணுறோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்டாக வந்து நாங்கள் 3 தீம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து பேங்க் ஹைஸ்ட்டு, இன்னொன்று வந்து மர்டர் அட் ஷங்கானியா மேன்ஷன், மூணாவது வந்து prison break from Tihar jail. So இது வந்து இப்போ யூஸ்வலாக வந்து நாங்கள் ஒரு டைம் பீரியட் இதுக்கு வச்சுருக்கோம், ஒரு 15 months to 18 months. So அது 15லேருந்து 18 மாதத்துக்குள்ளே அடுத்த 3 தீம் மாற்றுவோம். ஸோ மக்கள் வந்து இதை விளாண்டு முடிச்சிட்டோமே அடுத்தது என்ன அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஸோ 1.5 வருஷத்துக்கு ஒரு தடவை நாங்கள் வந்து இந்த தீம் எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதனால் உங்களுக்கு போர் அடிக்காத அளவுக்கு வந்து பார்த்துக்க வேண்டியது எங்களோட கடமை. அதை நாங்கள் கண்டிப்பாக பண்ணுறோம்.